குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இன்னைக்கு சூரிய கிரகம் மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரசு கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூரியன் ஆத்மகாரகன். அரசியல், செல்வாக்கு, அதிகாரம், ஆத்மா போன்ற விஷயங்களுடைய காரகத்துவங்களை உடையவன் இந்த சூரியன். இந்த சூரியனுடன் மற்ற எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒளி மங்கித்தான் தெரியும். என்றாலும் எத்தனை பாகைக்குள் மற்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறது என்பதை பொறுத்துதான் மற்ற கிரகங்கள் அஸ்தங்கதம் அடைந்து விட்டதா இல்லையா, அல்லது அவற்றிற்கு பரிபூரண பிரகாசிக்கும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்படிப்பட்ட பெரிய ஒரு அதிகாரத்தை உடைய ஒரு கௌரவ ராஜகிரகமான இந்த சூரியனுடன் ராகு கேது சேரும் பொழுது இந்த சூரியன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான். இந்த சூரியனையே ஒளி மங்கி ஒளியற்றவனாக்கி ஒன்றும் இல்லாதவன் ஆக்கக்கூடிய அந்த பவர் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கிறது. மொத்தமே நவகிரகங்கள் 9 அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த 9 கிரகங்களுமே தன்னுடைய சொந்த வீட்டிலோ, உச்ச வீட்டிலோ, ஆட்சி வீட்டிலோ, சுவர் வீட்டிலோ, பாபர் வீட்டிலோ, சமர் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கிரகங்கள் வேறு சில கிரகங்களுடன் சேர்ந்து கூட்டாக ஒரு வீட்டிலே இருந்தால் அந்த ஜாதகருடைய பலன்கள் வேறு வேறு விதமாக மாறுபடும். அந்த கூட்டாக இருக்கும் பொழுது எந்தெந்த கிரகம் யாருடன் சேர்கிறது என்பதை பொறுத்தும், எத்தனை பாகையிலே அது அஸ்தங்கதம் அடைகிறது என்பதை பொறுத்தும் இந்த பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வரிசையிலே நாம் இனி ஒவ்வொரு கிரகமாக சூரியனுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். இங்கு சூரிய பகவானை மெயின் கிரகமாக வைத்துக் கொள்வோம். இந்த சூரியனுடன் சேர்ந்து மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது நமக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரியன் மற்ற கிரகங்களுடன் சேரும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுப்பார் என்ற நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே சூரிய பகவான் புதனுடன் சேரும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுப்பார் என்பதை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரியன் புதனுடன் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் இருக்காது.
ஒன்று குழந்தையே பிறக்காது, அல்லது ஒரே ஒரு குழந்தை மட்டுமே பிறக்கும். சிலருக்கு பிறந்த குழந்தையும் அற்ப ஆயுளில் இறந்துவிடும். சிலருக்கு மூத்த குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் இடையே மிக நீண்ட ஒரு இடைவெளி இருக்கும். எப்படி பார்த்தாலும் புத்திர பாக்கியத்திலே இவர்கள் பாக்கியவான்கள் அல்ல. அது மட்டுமில்லை, இந்த சூரியன் புதன் இணைவு உள்ள ஜாதகரை பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் ஒரு நாளும் வாழ மாட்டார்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு இருக்காது, அந்யோன்யம் இருக்காது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, நல்ல முறையிலே அவர்களுடைய தாம்பத்திய உறவு இருக்காது. எப்பொழுதுமே விரிசல் விட்டு கொண்டே இருக்கும். ஒன்று கணவனும் மனைவியும் உத்தியோக நிமித்தமாக ஒருவரை ஒருவர் பிரிந்திருப்பார்கள், அல்லது இவர்கள் வேறு வேறு காரணங்களால் வேறு வேறு ஊர்களிலே வசித்துக் கொண்டிருப்பதால் ஒருவரை ஒருவர் பிரிந்திருப்பார்கள், அல்லது ஒரே கூரையிலே இருந்தாலும் உடல் நல குறைவு காரணமாக கணவன் மனைவி ஒன்று சேர முடியாமல் இருப்பார்கள். இப்படி கணவன் மனைவி உறவிலே ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு பேலன்ஸ்டு போக்கை கொடுக்கவே கொடுக்காது இந்த சூரியனும் புதனும் இணைந்திருக்கும் ஜாதகருக்கு. கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு 90% இந்த ஜாதகருக்கு குழந்தை பிறப்பே இருக்காது. காலம் கடந்து திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கையிலே நிறைவு இருக்காது. இந்த காம்பினேஷன் உள்ளவர்களுக்கு கேன்சர், லூகோடர்மா, தீராத நோய்கள் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த சூரியன் புதனுடன் சந்திரன் சேர்ந்து விட்டாலோ அல்லது ராகு சனி போன்ற பாப கிரகங்கள் சேர்ந்து விட்டாலோ கேட்கவே வேண்டாம், நிலைமை இன்னும் மோசமாக போய்விடும். இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை மட்டுமல்ல, தொழில் ரீதியாகவும் இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். சூரியன் புதனுடன் சந்திரன் சேர்ந்திருந்தால் அந்த இணைவு உள்ள ஜாதகர் ஆணாக இருந்தால் அவர் முக்கால்வாசி ஒரு ஃபாஸ்டர் பேரண்டாக தான் இருப்பார்கள், ஒரு தத்து தந்தையாக இருப்பார்கள். ஏதோ ஒரு குழந்தையை தத்து எடுத்து வளர்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு இவர்கள் ஆளாவார்கள். அல்லது வேறு ஒரு வீட்டிலே ஜனித்த குழந்தை இவர்கள் வீட்டிலே வளரும். எப்படி பார்த்தாலும் ஒரு வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஜாதகருக்கு நிச்சயமாக இருக்கும். இவர்கள் ஹைலி ஈகோயிஸ்டிக்காக இருப்பார்கள். மிக மிக காலம் கடந்துதான் இவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அப்படியே நடைபெற்றாலும் திருமணம் முடிந்து ஓரிரு ஆண்டுகளிலேயே கணவனை விட்டு மனைவியோ அல்லது மனைவி விட்டு கணவனோ பிரிந்து விடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.